Re no re na re na na re no re no dim dum da na da dim da na da dim dum da na da dim da na dim dum da na dim dum da na da dim da na na o da ni da da ni da na di da na na o da ni da da ni da na di da na na da na da di na da.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலை மலை உச்சியில் அமைந்திருக்கிற விஜயாலய சோழீஸ்வரம் அப்படிங்கிற கோயில் தான் பார்க்க இருக்கோம். இது விஜயாலய சோழன் அப்படிங்கிற ஒரு மன்னரால் அந்த காலத்தில் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு கட்டப்பட்ட கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தோம்னா இங்கே இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தான் எங்கள் ஊர் இருக்குது, மெய்வழிச்சாலை. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ வருஷம் அங்கே வாழ்ந்துருக்கோம், இப்படி ஒரு கோயில் இருந்ததே தெரியாது. அப்புறம் ஃபேமிலியில் பேசிகிட்டு இருக்கிறப்ப பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்குது, போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. மலை உச்சியில் வந்து பார்த்துட்டு அசந்துட்டோம். என்னடா அது இவ்வளோ சூப்பராக ஒரு கோயில் இருக்கே, இவ்வளோ அழகாக இவ்வளோ கலைநயத்தோடு ஒரு கோயில் இருக்கிறது இத்தனை வருஷம் நம்ம பார்க்காம விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அதில் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயில்களோ இந்த ஏரியாவோ எப்பயுமே அரசாங்கத்தால் மூடப்பட்டிருக்கு. நாங்கள் போன அன்னைக்கு அந்த இந்து அறநிலைத்துறையிலேருந்து இந்த கோயிலில் இருக்கிற சிலைகளை கணக்கெடுக்கிறதுக்கு வருவாங்களாம். அது மாதிரி அதிகாரிகள் கணக்கெடுக்க வந்திருந்ததுனால எல்லா கதவுகளும் திறக்கப்பட்டிருந்தது. நமக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிச்சு. எல்லாமே கோயில் முழுவதுமாக திறந்து உள்ளே போய் பார்க்குறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிச்சு. அது நம்ம யூடியூப் சேனலில் இருக்கிற நம்ம யூடியூப் சேனல் பார்க்குற எல்லாருக்குமே அது ஒரு வாய்ப்பாக அமைஞ்சது. நமக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறதும் வந்து குகை கோயில். பார்த்திங்கன்னா மலையை குடஞ்சி அதுக்குள்ளே சிலை இருக்குது. அது மாதிரி ரெண்டு குகை கோயிலும் ஒரு சாதாரண இது போல் கோபுரம் உள்ள கோயிலுமாக மொத்தம் மூன்று கோயில்கள் இருக்குது. இந்த கோயில் பார்த்திங்கன்னா இந்த கோயிலை சுற்றிலும் மொத்தம் எட்டு சிறிய கோயில்கள் கட்டியிருக்கிறாங்க அப்போ. ஆனால் அந்த எட்டில் ரெண்டு வந்து சிதிலமடைஞ்சு போயிருக்கு. அதில் பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஆறு கோயில்கள் வந்து இப்போ வந்து பராமரிப்பில் இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே சிலைகள்லாம் எதுவுமே கிடையாது அந்த சின்ன கோயில்களுக்குள்ளே.
வெறும் ஒரு கருவறை மட்டும்தான் இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோயில் வந்து இந்த கோயிலை பார்த்துட்டு போய் தான் ராஜராஜ சோழன் கட்டினதாக அங்கே இருக்கிறவங்க ஒரு வரலாறு சொன்னாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோயில் மாதிரியே அச்சு அசலாக இருக்குது இந்த கோயில் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி ஒரு பெரிய ஒரு கோபுரம், அது முன்னாடி க சிலைகள், அது முன்னாடி அந்த கலைநயமான வேலைப்பாடுகள், அதுக்கு முன்னாடி நந்தி சிலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தஞ்சை பெரிய கோயில் பார்த்தீங்கன்னா அப்படியே அதோட ஜெராக்ஸாக இந்த கோயில் இருக்கிறது நாம் பார்க்க முடியுது. இது வந்து என்ன இன்னொருத்தர் என்ன சொன்னாங்கன்னா, இங்கே வந்து ராஜராஜ சோழன் இந்த கோயிலை கட்டி பார்த்துட்டு எப்படி வந்து தஞ்சாவூரில் கோயில் கட்டுறதுன்ட்டு இங்கே கட்டி பார்த்துட்டு இதை அப்படியே வச்சு அங்கே தஞ்சாவூரில் கோயில் கட்டினதாக சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே இருக்கிற கோயிலை பார்த்திங்கன்னா சுற்றிலும் கிழக்க பார்த்த மாதிரி, மேற்க பார்த்த மாதிரி, வடக்க பார்த்த மாதிரி, தெற்க பார்த்த மாதிரி, எல்லா திசைகளை பார்த்த மாதிரியும் அந்த கோபுரங்கள் வச்சு கோயில் கட்டி பார்த்துருக்குறாங்க. அது அதனால வந்து தஞ்சை பெரிய கோயில் இதை பார்த்து கட்டினதாக ஒரு வரலாறு சொல்கிறாங்க. இன்னொருத்தவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காஞ்சி கைலாசநாதர் கோயில் இருக்குல்ல, அதுதான் இந்த கோயிலை பார்த்து கட்டப்பட்ட கோயில். இதை வந்து அங்கே அப்போ ஆண்டு கொண்டிருந்த மன்னன் இதை இந்த கோயிலை வந்து பார்த்துட்டு போயிட்டு இதே மாதிரி பெரிய வடிவத்தில் காஞ்சி கைலாசநாதர் கோயில் கட்டினதாக சொல்கிறாங்க. கா காஞ்சி கோயிலும் ஓரளவுக்கு இதே மாதிரி இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. நம்மளோட ஒரு வாய்ப்பு இன்றைக்கி வந்து அந்த அதிகாரிகள் இருந்ததுனால நம்ம உள்ளே போய் பார்க்க முடியுது. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு உள்ளே போனோம்னா நிறையா தூண்கள்லாம் இருக்குது, உள்ள கருவறை இருக்குது, அதுக்குள்ளே ஒரு சிவலிங்கம் இருக்கிறது நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி இந்த சிவலிங்கத்தை சுற்றி வருவதற்கு வந்து வழி இருக்குது. நம்ம அது வழியாக ஒரு ரவுண்டு சுற்றி வந்தோம். நமக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு, பெரிய ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. அந்த காலத்தில் எந்தவித கட்டுமான பொருட்களும் இல்லாமல், எந்த ஒரு இயந்திரங்களும் இல்லாமல், இப்போ இந்த கோயில் சின்னதாக இருந்தால் கூட இதுக்கு பெரிய பெரிய பாறாங்கற்கள்லாம் தேவைப்பட்டிருக்கும்ல. இவ்வளோ பெரிய பெரிய பாறைகள்லாம் வச்சு தான் இந்த கோயில் கட்டியிருக்கணும். பெரிய பெரிய கருங்கற்களை தூக்கிட்டு வந்து வச்சு தான் இந்த கோயிலை கட்டியிருக்கணும். அப்போ எப்படி கட்டியிருப்பாங்க அப்படின்னு நினச்சா நமக்கு நம்முடைய முன்னோர்களை நினச்சா ரொம்ப ஒரு பெருமையாகவும், ரொம்ப அவங்களுடைய அறிவாற்றலை நினச்சி நமக்கு ரொம்ப வியப்பாகவும் இருக்குது. பெரிய பெரிய பாறைகள் கொண்டு வந்து வச்சு இந்த கோயிலை கட்டியிருக்கிறாங்க. அது ஒரு மலை உச்சியில், அது எப்படி மலைக்கு மேலே தூக்கிட்டு வந்தாங்க பாறைகளை. ஏன்னா இங்கே இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கோயிலும் ஒரு பெரிய பாறையில் செதுக்கப்பட்டதாக தான் இருக்குது. அதே மாதிரி இன்னொன்று என்ன சொல்கிறாங்க, ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயில் கட்டுவதற்கு இந்த நார்த்தாமலையிலிருந்து தான் பெரிய பெரிய பாறைகளை வெட்டி எடுத்துகிட்டு போனதாக சொல்கிறாங்க. அதற்கான அடையாளங்களும் அந்த மலையில் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. பெரிய பெரிய பாறைகளை வந்து வெட்டி இங்கேருந்து கொண்டு போய் தஞ்சை பெரிய கோயில் கட்டியிருக்காங்க இந்த மலையிலேருந்து. இந்த இட அமைப்பே ரொம்ப அருமையாக இருக்குது. இது எப்படி நம்ம இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சியிலேருந்து புதுக்கோட்டைக்கு போகிற வழியில் வழியில் பொம்மாடி மலை அப்படிங்கிற ஒரு ஸ்டாப் வரும். அதுலேருந்து உள்ளே திரும்பினோம்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டரில் நார்த்தாமலை அப்படிங்கிற ஊர் வரும். அந்த நார்த்தாமலையில் வந்து இறங்கி நம்ம இந்த மலை மேலே ஏறி வந்தோம்னா தான் இந்த கோயிலுக்கு வந்து பார்க்க முடியும். ரொம்ப அற்புதமாக ரொம்ப அமைதியாக இருக்குது. இங்கே வழிபாடுகளோ கோயிலில் பூஜைகளோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எப்பயுமே எல்லா கதவுகளும் பூட்டப்பட்டு தான் இருக்குது. இந்த இந்த கோயிலாக இருக்கட்டும், அந்த குகை கோயிலாக இருக்கட்டும், எல்லாம் பூட்டப்பட்டிருக்கு. ஆனால் நிறைய கலைநயமிக்க சிற்பங்களும் நிறைய கலைநயமிக்க ஒரு வடிவங்களும் ரொம்ப, அதாவது அந்த காலத்தில் நம்ம வாழ்கிற மாதிரி ஒரு உணர்வுகளை இங்கே வந்த ஏற்பட்டுச்சு நமக்கு. அதனால் யாராவது புது திருச்சியிலேருந்து புதுக்கோட்டையோ ராமேஸ்வரமோ இந்த மாதிரியான பகுதிகளுக்கு போகிறவங்களா இருந்தால் ஒரு நிமிஷம் அப்படியே இந்த பொம்மாடி மலை ஸ்டாப்லேருந்து அப்படியே ரைட்டில் எடுத்து நேராக உள்ளே வந்து இந்த கோயிலை வந்து பார்த்துட்டு போங்க. மேலே ஒரு சுனை ஒன்று இருக்குது. அந்த சுனையும் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. எப்பயுமே அங்கே தண்ணி இருக்கும், எப்பயுமே வத்தாது அப்படின்னு சொன்னாங்க. அந்த சுனையில் நிறைய அந்த தாமரை பூக்கள்லாம் அப்படியே பூத்துருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லோரும் ஃபேமிலியோடு போயிட்டு இந்த கோயில் முழுவதுமாக நாங்கள் ரசித்து பார்த்துட்டு வந்தோம். நீங்களும் வாய்ப்பு கிடச்சிச்சின்னா இந்த கோயிலை போய் நிச்சயமாக ரசித்து பாருங்கள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற சின்ன சின்ன கோயில்களில் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு திசையை பார்த்து கட்டியிருக்கிறாங்க. இது சாம்பிள் கட்டி பார்த்துருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. முதல்ல வந்து எந்த திசை நோக்கி நம்ம அந்த கோயிலை கட்டுறது அப்படிங்கிறதுக்கு ஒரு சாம்பிள் கோயில்கள், சின்ன சின்ன கோயில்களாக சாம்பிளுக்கு கட்டி பார்த்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து வந்து பராமரிப்பு இல்லாமல் இருக்கிறதுனால இந்த சிலைகளை வந்து உடைச்சிடுறாங்க, இதை சேதப்படுத்திடுறாங்க அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. யாரையும் அனுமதிக்கிறது இல்லை. நீங்கள் வந்தீங்கனாலும் இந்த கோயில் உள்ளெல்லாம் போய் எப்பயுமே பார்த்துட்டு போக முடியாது. இப்போ நம்ம அந்த சிவலிங்கம்லாம் பார்த்தோம்னா அதெல்லாம் நீங்கள் எப்பயும் பார்க்க முடியாது. வந்து சும்மா இந்த ஏரியாவை பார்த்துட்டு போகலாம் நம்ம. அதே மாதிரி அந்த குகை கோயில்லையும் பார்த்திங்கன்னா ஒரு குகை கோயிலில் சிவலிங்கம் இருக்குது, இன்னொன்றில் இருக்கிற சிவலிங்கத்தை காணோம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் எல்லாம் பூட்டி வச்சுருக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு நமக்கு என்னடா அது நம்ம ஊர் தானா இது, நம்ம ஊர் பக்கத்தில், நம்ம பக்கத்துலேயே இங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் எங்கள் ஊர், சொந்த ஊர் மெய்வழிச்சாலை, அங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இந்த ஊர் இருக்குது, இத்தனை வருஷமாக இதை பார்க்காம விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இதை போய் பார்த்த உடனே தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. நீங்களும் இந்த இடத்துக்கு அவசியமாக போங்க. பஸ்ஸில் போனீங்கன்னா பொம்மாடி மலை அப்படிங்கிற ஸ்டாப்பில் இறங்கி அங்கே ஆட்டோக்கள் நிறைய நிற்கிது. அந்த ஆட்டோவில் ஏறி இந்த மாதிரி நாங்கள் நார்த்தாமலை சோழீஸ்வரர் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க கொண்டு போய் உங்களை அந்த நார்த்தாமலை அடிவாரத்தில் இறக்கி விட்டுருவாங்க. நம்ம அங்கேருந்து மலை மேலே ஏறி போய் ஏதோ சாப்பாடெல்லாம் கட்டுறதுனா கட்டி எடுத்துகிட்டு போயிட்டு அழகாக அங்கே உட்காந்து இப்போ சாப்பிட்டுட்டு இங்கே இந்த கோயிலை பார்த்துட்டு அந்த கலைநயத்தெல்லாம் ரசிச்சுட்டு நம்ம ஒரு நாள் ட்ரிப்பாக இந்த இடத்துக்கு போயிட்டு நம்முடைய முன்னோர்கள்லாம் எப்படி நம்மளை ஆண்ட மன்னர்கள்லாம் எப்படி சிறப்பாக இந்த தெய்வீகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வரலாம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.